அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காரக்குழம்பு, சுண்டக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்லா நசுக்கி அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சிட்டோம். வானல் சூடாகிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு ஒன்றரை கரண்டி, குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி போடுங்க. காரக்குழம்புன்றதால கொஞ்சம் நல்லா அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டும் இதில் ஒரு நாலு பல் பூண்டு வச்சுருக்கேன் போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் வரும். இதை போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா குழம்பு. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, ஒரு முக்கால்வாசி வெங்காயம் வந்து வதங்கினா போதும், அதிகமாக வதங்க வேண்டாம். அந்த டைமில் நம்ம சுண்டைக்காய் போட்டுடலாம். சுண்டைக்காய் போட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி செய்யும்போது காரக்குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். நாங்கள் பச்சையாக போடுறதால கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பெருங்காயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. இந்த டைமில் சுண்டைக்காய் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் காய் வெந்தாக்கா அந்த கசப்பு தன்மையே இருக்காது, நல்லா இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த டைமில் இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சுண்டுனா போதும். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. காரம் கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கட்டும்.
மல்லித்தூள் வந்து இந்த இந்த கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்குங்க. இந்த இந்த கரண்டியால் அது ஜீரகம், வெந்தயம், மிளகு எல்லாம் போட்டு பொடி செஞ்சு வச்சுருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் ருசியாக இருக்கும் குழம்பு. ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி, ஒரு நாலஞ்சு வெங்காயம் போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இந்த பச்சை வாசனை கொஞ்சம் டைம் போகட்டும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, நெல்லிக்காவோட கொஞ்சம் பெருசு தான், எலுமிச்சம்பழம் அளவு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த புளி கரைசல் போட்டுக்கலாம். இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா கரெக்டாக உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. காரமும் செக் பண்ணிக்கிங்க. உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் இப்போது நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இறக்கிடலாம். பாருங்கள், சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. பார்க்குறதான் பார்க்குறீங்க, அந்த லைக் பட்டனும் ச சப்ஸ்கிரைப் பட்டனும் டச் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.